இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, Atrangi Re படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். கலாட்டா கல்யாணம்னு சொல்லிட்டு Hotstar டப்பாய் வந்தது. இந்த படத்தோட ரிவ்யூ இப்போ சம்மந்தமே இல்லாமல் எடுத்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேரே இஷ்குமேன் காரணமாக தான் நம்ம சரி எல்லாத்தையுமே நம்ம ஒரு விசிட் பார்த்துடலாமேன்னு சொல்லிட்டு அந்த Aanand L Rai Dhanush ஓட காம்போல இருக்கிற படம் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி, மொத்தம் எடுத்ததே 3 படம் தான். ஆல்ரெடி ஒரு படம் ஒரு ரிவ்யூ போட்டேன். இப்போ ரெண்டாவது படமும் ஒன்று பார்த்துலாமேன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இப்போ எனக்கு இந்த படம் ஒர்க் ஆச்சு. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கு சுமாராக இருந்துச்சு. ஆனால் செகண்ட் டைம் பார்க்கும்போது நல்லா இருக்கு எனக்கு. அது என்னோ புரியல எனக்கு, ஆனால் நல்லா இருந்துச்சு. எனக்கு இந்த Dhanush ஓட பர்ஃபார்மன்ஸு, மேக்கிங்கு, படத்தோட சாங்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. படத்தில் A R Rahaman போட்ட லிட்டில் லிட்டில் பாட்டு, அப்புறம் சக்கரத்தி சாங்கு எல்லாமே நல்லா போட்டிருந்தாரு. இந்த எமோஷனல் பிஜிஎம் சூப்பராக போட்டிருந்தாங்க. Dhanush, Sara Ali Khan, அக்ஷய்குமார் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நீட்டாக இருந்தது படத்தில். அதெல்லாம் எதுவுமே குறை இல்லாமல் நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க. மெயினாக A R Rahaman தான் பயங்கரமாக விளையாட்டாரு. பிஜிஎம்லேயும் சாங்ஸ்லேயும் எல்லாமே படத்தோட மூடுக்கு கரெக்டாக செட்டாக இருந்தது. அதான் படத்தோட கலர் கிரேடிங்கு, மேக்கிங்கு அதுவும் ஓரளவுக்கு நீட்டாக பண்ணியிருந்தாங்க. என்ன அங்கங்கே கொஞ்சம் லேக் ஆச்சு படம் பார்க்கும்போது, பேசிங்கடா இதாச்சு. கடைசி ஹாஃப் அன் அவர் தான் ஒரு மாதிரி எனக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சரி பண்ணிருக்கலாமோன்னு தோணுச்சு. அதே மாதிரி இப்போ ரெண்டாவது தடவை பார்க்கும்போது தமிழ் டப்பில் பார்த்தேன். தமிழ் டப்பில் பார்க்கும்போது என்னன்னா, ஹிந்திக்கு வந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க, தமிழுக்கும் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு அதான் ஒரு மாதிரி ஒட்டலை. தமிழ் டப்பிங் வந்து அங்கே வேறு ஏதாவது லாங்குவேஜ் மாதிரி போட்டிருக்கலாம், அதுக்கு தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தனியாக ஆடாக தெரிஞ்சு படத்தில் பார்க்கும்போது. மிச்சப்படி இந்த படத்தில் எல்லாமே ஓரளவுக்கு நமக்கு கண்டிப்பாக ஒரு தடவை என்ஜாய் பண்ணுற அளவுக்கு எல்லாமே இருக்குது இந்த படத்தில் எலமெண்ட்ஸ் வந்து. நான் 2021 பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு 4 வருஷம் கழிச்சு இப்போ பார்க்கறதுனால இப்போ எனக்கு ஓரளவுக்கு ஒர்க் ஆயிருச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.